களுவாஞ்சிக்குடி சூரையடி, சூரையடியைச் சேர்ந்த புவிராஜ். நான் சற்று முன்னர் இந்த இடத்துக்கு வந்தபோது தட்டத்தனியே இருந்து வலைகளை ஏற்றுகிறார். இந்த தோணிக்கு கொண்டு செல்லு மீன் பிடிப்பதற்காக இந்த வலைகளை ஏற்றி கொண்டிருக்கின்றார். சுனாமி அனர்த்தம் ஏற்பட்ட காலத்திலிருந்து இந்த பிரதேசத்திலே உள்ள மீனவர்களை சந்தித்த அவருடைய பிரச்சனைகளை வெளிக்கொணர்ந்த வரலாறு எனக்கு உண்டு என்பதனால் இந்த புவிராஜை எனக்கு கிட்டத்தட்ட 2 தசாப்தங்களாக தெரியும். மீனவ தொழிலையே செய்து வருகிறார். இடையிடையே வசதி வருகின்ற போது கூலி தொழில் செய்வார். தற்போது இவர் இந்த தோணியை, அவருடைய மற்ற தோணி முற்றாக உடைந்து விட்டது. அந்த தோணி எப்படி உடைஞ்சது?
மீன் கட்டு வலை கட்டக்குள்ள கடல் அப்படி அடிச்சு உடைஞ்சி.
கட்டு வலை ஓ.
கட்டக்குள்ள. மீன் அப்படியே வச்சு ரவுண்ட் பண்ணி கட்டக்குள்ள அப்படியே உடைஞ்சி. சின்ன ஏகாந்த கையில் காயம் வந்து நீ அப்படியே உடைஞ்ச பிறகு எனக்கு காசு இல்லாத காரணத்தால் அப்படியே தூக்கி போட்டு.
அதை எனக்கு இல்லை. அது எனக்கு ரெண்டு எவ்வளோ வேணும்?
எனக்கு நான் ஒரு 50 கிட்ட வேணும்.
50,000 வேணும். இப்போ இந்த தோணி யாரு?
இது அண்ணாட.
இதெல்லாம் நீங்கள் இப்போ இன்றைக்கு போகிறீங்க?
இது நம்ம இது போகிற 4 மணிக்கு போவோம்.
எத்தனை மணிக்கு போகிற? வலையெல்லாம் ஏற்றி போட்டு போகிற. விடியக்காம 4 மணிக்கு.
ஓ, இன்றைக்கு.
காலையில் விடியக்காம 4 மணிக்கு போனால் எத்தனை திரும்பி வர?
6க்கெல்லாம் திரும்பி வருவோம்.
மீன் படுமா?
ஓ, சில நேரம் படம், சில நேரம் ஒன்று நான் வரும். கல்லில் இல்லை பார்த்து நீ இதையே கொண்டு போய் அதில் பார்த்து மீன் எடுக்கிறது. இதில் இல்லைன்னா இதை விட்டுட்டு அதை பார்க்கணும்.
பார்க்குறது. ஆனாலும் இந்த தோணி கூட இவ்வாறு தான் இருக்கின்றது. இந்த தோணியை பார்த்தால் இந்த தோணி கூட உடைந்த ஒரு தோணியிலே தான் அவர் வலையை ஏற்றி செல்லப் போகின்றார். ஆகவே இந்த உடைந்த தோணி ஆபத்தானது என்று தெரிந்தும் கூட ஒரு சிறிய ரிப்பேர் ஒன்று செய்ய வேணும். அதே கூட செய்யாமல் இவர் வலையை ஏற்றி போட்டு இதில் போக போகிறாரு. அப்போ இதுவும் மட்டும் உடஞ்சியா நிதிக்கு?
ஓ, இதோ இதை கொண்டு வரேன்.
ஆ.
இதான் கொண்டு வரேன்.
கொண்டு வந்தால் பிரச்சனை வராதா?
தண்ணி கிண்ணி கொண்டு பெருசாக உடைஞ்சா தண்ணி வரும். நம்ம நீ ஏழாயிரம் அப்படின்னா கரையை பதிகிறோம்.
என்ன?
கரைக்கு கொண்டு விட்டு போட்டு ஆக்கள் இறங்கிட்டு வர வந்து.
தண்ணி இப்போ இது இப்போ அங்கே மேலே அலைகள், பெரிய அலைகள் வந்தீங்கன்னா?
மேலுக்கு பெரிய அலைகள் பெருசாக பிடிக்காது, காற்றெண்ண மட்டும் தான் பிடிக்கும்.
காத்தல் வந்தால் உடையும் என்ன?
உடையும்.
உடையும் தெரிஞ்சு நீங்கள் போகிறீங்க. ஆ?
தொழிலுக்கு உபகரணங்கள் இல்லை.
தொழிலுக்கு உபகரணங்கள் இல்லை.
இல்லை.
அவன் தொழிலுக்கு இந்த உபகரணங்கள் வழங்கினா வடிவா அந்த மீனவ தொழிலை செய்யலாம் என்ன?
செய்யலாம்.
அது அனுபவம் இருக்கி.
செய்யறதுக்கு நம்மகிட்ட இல்லை.
செய்கிறதுக்கு
தொழில் ஆதாரம் சாமான் இல்லை, நிதிகள் இல்லாத காரணத்தாலே.
விலங்கல.
நிதி இல்லாத காரணத்தால இப்ப இந்த வலைகளை வச்சு இன்னொரு ஆள் தோணியில் ஏற்றி கொண்டு கொண்டிருக்கிறோம்.
ஒன்றைக்கு அதில் அடையில் அடுத்த தோணி உடைஞ்சிது.
அடுத்த தோணி அந்த அடைக்கு உடஞ்சி அப்படியே கிடக்கு.
உடைஞ்சிது. அவை இவ்வாறானவர்களுக்கு தான் உதவி செய்ய வேண்டும். உண்மையாகவே அவருக்கு ஒரே தோணி, ஒரு தோணி உடைந்து விட்டது. அந்த தோணியை இணக்குவதற்கு கூட நிதி உதவி இல்லை. தற்போது இன்னும் ஒருவரின் தோணியில் போகிறார். அந்த தோணி கூட உடைந்த தோணி என்று தெரிந்தும் தனது வாழ்வாதாரத்திற்காக அவர் தற்போது செல்ல போகின்றார். அதை ரிப்பேர் பண்ணுறது சின்ன வேலை, அது அவ்வளோ பெருசாக செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. இருந்தாலும் கூட அதை ரிப்பேர் பண்ணி கொண்டு வர அளவுக்கு அவரோட நிதி இல்லை. ஆகவே இந்த காணொலியை பார்க்குறவர்கள் என்னோட தொடர்பு கொண்டு இவருடைய மீனவ தொழிலை ஊக்குவிக்கிறதுக்கும் இவருடைய சில இதுகளை செய்ய சில உதவிகளை செய்வதற்கு முன்வர வேண்டும் என்று நான் பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் இந்த மீனவ தொழில் செய்ய ஆரம்பிக்க எவ்வளோ காலம்?
எனக்கு இப்போ 55 வயது. நான் சாதாரண ஒரு 16 வயதில் தொழிலை நான் கற்றுக்கொண்டேன்.
16 வயதிலே தொழிலை கற்றுக்கொண்டீங்க. இப்போ
55.
5 வயது. அப்போ நியாயமான ஒரு கிட்டத்தட்ட எத்தனை வயது வருஷம் இப்போ? 40 வருஷம் என்ன?
40 வருஷத்துக்கிட்ட.
40 வருஷம் என்ன கூட 4 தசாப்தமாக இந்த தொழிலை செய்து வாரீங்க என்ன? 4 தசாப்தமாக செய்து வாரீங்க. அதாவது சுனாமியாலேயும் பாதிக்கப்பட்டு.
சுனாமியால் பாதிக்கப்பட்டு அந்த தோணி தான் அந்த தோணி.
சுனாமியால் பாதிக்கப்பட்டு தந்த தோணியான அந்த உடைந்த தோணி. அப்போ இது வந்து உங்களோட அன்னாட தோணி. அந்த தோணி உடைஞ்சதுன்றதுக்காக வேண்டி எத்தனை பிள்ளைகள்?
6.
6 பிள்ளைகள். எத்தனை பெண், எத்தனை ஆண்?
பெண்கள் 3, ஆண்கள் 3.
பெண்கள் 3, ஆண்கள் 3. அவர்கள் திருமணம் ஆயிட்டாங்களா?
எல்லாரும் திருமணம் ஆயிட்டாங்க. கடைசி ஒரு ஆள் தான்.
இப்போ உங்களோட இருக்கிற ஒரு ஆளும் ஒரு பிள்ளையும், பொம்பளை பிள்ளையும் மனைவியும். ஆகவே உங்களுடைய வாழ்வாதாரத்தை தொடர்ந்து கொண்டு செல்லலாம். செல்றண்டா என்னென்ன தேவைன்றீங்க?
நமக்கு முக்கியம் தோணியும் ஒரு வலையும் தான் தேவை.
ஆ?
ஒரு தோணியும் வலையும் இருந்தால் போதும்.
ஒரு தோணியும் ஒரு வலையும் இருந்தால் உங்களோட வாழ்வாதாரத்தை வடிவாக கொண்டு போகலாம். ஒரு தோணி ஒரு வலை வாங்குறண்டா எவ்வளோ வேணும் காசு?
இப்போ 1 லட்சம் இருந்தால் போதும்.
இப்போ 1 லட்சம் ரூபாய் இருந்தால் தோணியும் வாங்கி வலையும் வாங்கலாமா?
வலை வாங்கலாம், நம்ம வலையை வாங்கி எடுக்கலாம், தோணியை இணைக்கி எடுக்கலாம்.
தோணியை இணைக்கி வலை வாங்குறேன்னு சொன்னால் 1 லட்சம் ரூபா வேணும். அப்போ தோணியை இணைக்கி வலை வாங்கினா 1 லட்சம் ரூபாயோட உங்களோட இந்த வேலை திட்டத்தை உங்களால் கொண்டு செய்ய முடியும்.
இப்போ முடியும்.
ஆ? ஆகவே அந்த தோணியில் இணைக்கி ஆபத்து இல்லாத முறையில் போகலாம் என்ன?
ஆபத்து இல்லாத முறையில் போகலாம்.
நீங்கள் கடலுக்கு 40 வருஷம் போயிருக்கீங்க.
ஆ.
40 வருஷம் அனுபவம் இருக்கு.
அனுபவம் இருக்கு.
அவங்களுக்கு இந்த மறக்க முடியாத சம்பவம் என்னது சொல்லலாம்?
இந்த சுனாமி அடிக்கும் போது.
சுனாமி
அடிக்கிற நேரம். நாங்கள் அந்த கடலில் கிடந்து மீன் எழுதிட்டு வாரோம்.
சுனாமி அடிக்கக்குள்ள?
கடலில் கிடந்து தான் வந்தேன்.
சுனாமி அடிக்கக்குள்ள கடலில் கிடந்தா வந்து நீங்கள்.
எங்களுக்கு நெக்கும் விலங்கல்ல. நம்மளோட கல்முனை பவர் ஹவுஸை பார்த்து ஒரு புகைக்காடாக இருந்துச்சு.
கல்முனை பவர் ஹவுஸை பார்க்கக்குள்ள ஒரு புகைக்காடாக இருக்கு.
அப்போ திரும்பி பார்த்தேன், இக்னியாவளங்கள் உடைஞ்சி அப்படி மரங்கள், தடிகள், சவங்கள் எல்லாம் வருகிறது பார்த்து.
இக்னியாவில் குளம் உடைஞ்சி தாண்டி யோசிச்சிங்க. சுனாமி அணையாம அடிச்சு அந்த அண்டைக்கு.
ஓ, தெரியாது. அது இங்கே கரையால் அப்படியே அடிக்குது போய் நம்ம மேலே கிடந்தது எல்லாம் வந்து.
கரையால் அடித்தா நீங்கள் மேலே இருந்தவங்களுக்கு தெரியாது. பிறகு?
தெரியாது. போமன்ற தான் இருந்துச்சு.
பிறகு?
வரும்போது இங்கே வந்தவங்க வீடு வாசல் எதையும் காணல.
வீடு வாசல் இங்கே வந்தது பிறகு, கரைக்கு வந்தது பிறகு வீடு வாசல் எதுவுமே இல்லை.
அப்படியே அது ஓடி சவக்காரியால் அப்படியே இன்ஜினை கொண்டு போய் அந்த போக்கடி வரையும் கொண்டு போட்டுட்டு போயிருந்தேன்.
போட்டு எங்கே போனேன்?
அப்படியே ஊருக்கு களுவாஞ்சிக்குடிக்கு போனேன். அப்படியே போய் ஸ்கூலில் போய் எல்லாரும் தஞ்சம் அடைஞ்சேன்.
தஞ்சம் அடைஞ்ச, ஸ்கூலில் தஞ்சம் அடைந்து. அதான் உங்களோட வாழ்க்கையில் ஒரு இது மறக்க முடியாத ஒரு சம்பவம் என்ன? அப்போ கடலில் எப்படி இருந்தீங்க அந்த சுனாமி அடிக்க முடியல?
புகை காடு தான், புகை மண்டலம்.
புகை மண்டலம். எந்த பக்கம் எங்கால போகலாம்னு தெரியாது.
எந்த நகரம்.
அப்போ நீங்கள் எப்படி லெக்க பிடிச்சி வந்த நீங்கள்?
அதான் அந்த லைட் ஹவுஸ் தான் நமக்கு லக்கு.
கல்முனை லைட் ஹவுஸ் அது தெரிஞ்சிக்க அந்த புகை மண்டலத்துக்குள்ளே.
ஓ.
அந்த டைமில் கடல் வத்தி இருந்தீங்க இல்லை நார்மலாக இருந்தீங்க?
கடல் அது நாங்கள் வா டைமுக்கு அப்படியே வத்தி அப்படி ஒரு பக்கம் போய் மரம் அப்படியே கிருகுனாரு.
அதாவது வத்தி
இங்கேருந்து வத்தி கிருகுனாரு தானே.
வத்தி பிறகு சரியான நிலைக்கு வந்துதா?
ஓ, இல்லை, நாங்கள் இங்கே வரும்போது அப்புறம் ஒரு பெரிய ஒரு அலை ஒன்று வந்துச்சு. அது அப்படியே மூடி தான் மருந்து அந்த வேப்ப மரத்து அடியோடு.
ஓ.
அவனை மூடிக்கொண்டு குளிச்சோம்.
அதோட முடிஞ்சுது. அதோட வளமைக்கு வந்தது.
அதோட வளமைக்கு வந்து.
இங்கே வந்தது பிறகு நீங்கள் நினைக்க இங்கே குளம் அடைஞ்சிட்டேன். அதான் உங்களோட வாழ்க்கை. அதாவது இந்த மறக்க முடியாத சம்பவம். சுனாமி அனர்த்தத்தில் கடலுக்குள்ளே இருந்தது என்ன? இவ்வாறாக சுனாமி அனர்த்தத்துக்குள்ளேயே கடலுக்குள்ளே கிடந்த ஒருவர் கிட்டத்தட்ட 40 வருடம், 4 தசாப்த அனுபவத்தை கொண்டவருக்கு, அதாவது உதவ வேண்டியது, அதாவது இந்த காணொலியை பார்க்குறவங்களோட கடமை. எனவே என்னுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு யாராவது விரும்பினால் என்னுடன் தொடர்பு கொள்ளவும். என்னுடைய தொலைபேசி இலக்கம் 077 922 7288, 077 922 7288.